Hey guys, I am Kalidas. Welcome back to my channel SEVENTH SCREEN. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சமூகத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஒரு சின்ன AI வீடியோ கிளிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
குணா, நம்ம மாநில அரசியலை பற்றி உனக்கு தெரியுமா?
அது தேவையற்ற விஷயம்ப்பா.
நம்ம மாநில அரசியல்வாதிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் கண்ணா.
எனக்கு முதலில் சாப்பாடு தான் முக்கியம் அப்பா.
குணா, அரசியல்ல தெரிஞ்ச தலைவர் தான் நம்ம மாநிலத்தை ஆளணும்.
இப்ப புரியுதுப்பா உங்க அறிவுரை.
நம் மாநிலத்தின் எதிர்காலம் உன்னை போன்ற அடுத்த தலைமுறையின் கையில் தான் இருக்கிறது.
நீங்கள் சொல்வது சரிதான்ப்பா.
அப்பா, நம்ம மாநிலத்துல அரசியல் பத்தி பேச தயங்குறாங்க.
ஆமா குணா,
அதுக்கு காரணம் நம்ம மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாததுதான். ஒவ்வொரு குடிமகனும் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணா.
ஆமாப்பா, இப்போது நான் உண்மையாகவே புரிந்து கொள்கிறேன்.
ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கண்டென்ட் தான். ஆக்சுவலாக வந்து AI உங்களுக்கு தெரியும். AI பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முழுநீள ஒரு வீடியோ வந்து ரொம்ப நீளத்துக்கு லென்த்தாக எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நிறைய செலவாகும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அண்ட் வந்து அது ஒரு அருமையான ஒரு அவுட்புட்டாக கொடுக்காது. ரொம்ப ரொம்ப ரிஸ்க், நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு அவுட்புட்டாக அது வந்து கொடுக்காது. இதுவே பார்த்தீங்கன்னா பலகட்ட போராட்டத்துக்கு அப்புறம் எடுத்துருக்கிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் தயவுசெய்து நீங்கள் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மெயினான கருத்து, ரொம்ப முக்கியமான கருத்து, மெயினான ஒரு சப்ஜெக்ட், அதில் முக்கியமான சப்ஜெக்ட்டு. ஸோ மக்கள் வந்து நீங்கள் மெயினான சப்ஜெக்டை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், நான் விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், அதாவது ஆடியன்ஸ்க்கு வந்து இதில் மெயினான சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த AI வீடியோ வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அட்டம்ப்ட் தான். ஸோ இதில் மெயினான சப்ஜெக்டை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. So thank you so much. So மெயினான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு எவிடன்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஒரு சின்ன ஒரு டிஸ்கிரிப்ஷனாட்டம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதாவது நம்ம குறிப்பாக நம்ம இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா, அதில் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசுகிறதுக்கே ரொம்ப தயங்குறாங்க. அரசியல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு லெசன், ஒரு பாடம், ஒரு சப்ஜெக்ட்னு கூட சொல்லலாம். ஆனால் அதை வந்து நம்ம இந்திய நாட்டில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வந்து அரசியல் பேசுகிறதுக்கோ, அரசியல் கற்றுக்கிறதுக்கோ, அரசியல் தெரிஞ்சுக்கிறதுக்கோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆர்வம் இல்லை அப்படிங்கிறத வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து கண் கூட பார்க்க முடியுது. ஏதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட நம்ம பேசணும் அப்படின்னா கூட, அதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா, அரசியல்லாம் நமக்கு எதுக்குப்பா, அவன் அவன் அரசியல் செஞ்சு அவன் அவன் சாப்பிட்டு போயிடுவான், நம்ம நம்ம சாப்பாட்டை நம்ம தான் பார்க்கணும், நமக்கு உண்டான இது வந்து நமக்கு நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி சும்மா ஏதோ ஒன்று குருட்டாம் போக்கில் வழக்கம் போல் பேசுகிறத பேசி விட்டு போயிடுறாங்க.
அதாவது நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு அப்படிங்கிறது கரெக்டான விஷயந்தான். ஆனால் வந்து இன்றைக்கி அரசியல் தான் வந்து இன்றைக்கி நாட்டை ஆளுது இல்லைங்களா? ஒரு தனி மனிதன் வந்து நாட்டை ஆள்றதுங்கிறத விட ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் அரசியல். அவங்க தான் வந்து நாட்டை ஆள்றாங்க. ஸோ நம்ம உழைக்கணும், நிம்மதியாக உழைக்கணும், நிம்மதியாக சாப்பிடணும் அப்படின்னா நம்மளை ஆட்சி செய்கிற அரசியல் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நிறைய மக்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை தெரிஞ்சும் அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்களான்னு தெரியல. ரொம்ப முக்கியமாக ஷார்ட்டானா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசியல் வந்து ஒரு சாக்கடை அப்படின்னு குருட்டாமுக்குள்ள சொல்லி யார் இது சொன்னாங்கன்னு தெரியல, பைத்தியக்காரத்தனமாக ஏதோ ஒன்றை பேசிட்டு உளறிட்டு போயிடுறது. சத்தியமாக வந்து நீங்கள் இது யாரோ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட வந்து இப்படி சொல்லி சொல்லி நீங்கள் அரசியல் தெரிஞ்சுக்க கூடாது, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப விழிப்பாயிருவீங்க அப்படிங்கிறதுக்கோசரமே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஒரு முன் சமூகத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் வந்து இந்த மாதிரி அரசியல் ஒரு சாக்கடை அதெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கருத்தை திணிச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் பேசுகிறதுல, அரசியல் தெரிஞ்சுக்கிறதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ரொம்ப பின்தங்கி இருக்குது. நீங்கள் கேரளா பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வயசு பசங்க கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்க மாநில அரசியலை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. எல்லாருமே ஓவரால் அவங்க பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரசியல் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க நல்லா பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய அரசியல் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதோ அப்படின்னு, நம்மளை விட ஓரளவுக்கு கொஞ்சம் டெவலப்டாக இருக்குதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் அதுக்காக நம்ம தமிழ்நாட்டோட அரசு நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து ஒத்து வராது, ஒரு சிலர் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு, நம்ம Tamil மாநிலத்துக்கு இப்போ போயிட்டுருக்க அரசியல் பர்ஃபெக்டான அரசியல் தான். சரி கைஸ், எது எப்படியோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எல்லாருமே கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா Politics கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும், அரசியல் கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். அதாவது என்ன மாதிரியான தலைவர் வந்து நம்மளுக்கு வந்து ஆட்சி செய்கிறதுக்கு சூட்டபுளாக இருப்பார், அப்புறம் வந்து இந்த தலைவருக்கு கண்டிப்பாக அரசியல் தெரியுமா, இப்போ நம்ம மக்களுக்கு சரியான அரசியல் தெரியலை அப்படிங்கிறதுக்குண்டான பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக நடந்த ஒரு கட்சி கூட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்தை நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட், இந்த அசம்பாவிதம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கட்சி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய தலைவருடைய கட்சி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதை விட நம்ம அதிகமான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் நிறைய பேர் வந்து யூடியூப்லேயும் சரி, சோஷியல் மீடியாவிலும் சரி, அப்புறம் வந்து டெலிவிஷன்ஸ்லேயும் சரி ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரீசன்ட் ஜென்ரேஷன், இந்த 2K கிட்ஸோட ஜென்ரேஷன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஜென்ரேஷன் 80s 90s இந்த ஜென்ரேஷன் நடந்துச்சு. இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பெரிய தலைவருடைய இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரெயினில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நேற்று ஒரு பெரிய ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். அதனால் இதுதான் வந்து முதல் அசம்பாவிதம் அப்படின்னு சொல்ல முடியாது.
இருந்தாலும் வந்து இந்த 2K கிட்ஸோட ஜென்ரேஷனில், அதாவது அப்போ உள்ள காலகட்டங்கள் வேறு. அப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து நம்மளுடைய Tamil நாட்டில் வந்து அந்தளவுக்கு பெரிதாக ஒரு முன்னேற்றம் கிடையாது. பஸ் வசதியாக இருக்கட்டும், ட்ரெயின் வசதியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வசதியாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் இல்லை. இப்போ வந்து முன்னேறிய சமூகத்தில் நாம் இருக்கிறோம். ரொம்ப வந்து டெவலப்டு சிஸ்டத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த அளவுக்கு டெவலப்டு சிஸ்டத்தில், இந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய சமூகத்தில் இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை நான் வந்து அசம்பாவிதத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்களுடைய அரசியல் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. மக்களுக்கு வந்து அரசியல் பற்றிய ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறத தான் வந்து இது வந்து காட்டுது. இப்போ ரீசெண்டாக இந்த 2K கிட்ஸோட ஜென்ரேஷனில் நடந்த இந்த உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அசம்பாவிதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் மேட்ரு என்ன அப்படின்னா பசங்களுக்கு வந்து ஓரளவுக்கு, அதாவது டீனேஜை தாண்டிட்டோம் அப்படின்னாலே நீங்கள் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம், அதை பற்றி தானே பேசலாம். ஸோ கைஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக வந்து ஒரு அருமையான ஒரு கருத்தை, ஒரு அருமையான ஒரு பாடத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையில ரொம்ப நம்புகிறேன். ஸோ இதையும் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க, முழுமையாக ஏற்றிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ என்னுடைய ஒரே கருத்து இது மட்டும்தான். அதாவது என்ன அப்படின்னா, வெறுமனே பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சாப்பிட்டோம், தூங்கினோம், சம்பாதிச்சோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல், ஸோ நம்ம நாடு வந்து என்ன மாதிரி போயிட்டு இருக்குது, நம்மளை யார் ஆட்சி செய்கிறாங்க, நம்ம தலைவர் யார், நம்ம தலைவருக்கு அரசியல் தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சால் தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை வந்து சுமூகமாக போகுமே தவிர, இல்லை அப்படின்னா நம்ம அன்றாட வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னல்கள் நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயங்கள்லாம் எதிர்காலத்தில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அரசியல் எனக்கு தேவையில்லைப்பா, அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அசால்ட்டாக எண்ணிட்டு போகிறவங்களுக்கு வந்து சமூகத்து மேலே அக்கறை இல்லை அப்படிங்கிறத நான் வந்து கடுமையாக குற்றம் சாட்டுறேன். ஸோ தயவுசெய்து நீங்கள் வந்து அரசியல் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கருத்து. அது தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதனால் உங்கள் டீனேஜை தாண்டிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து உங்களுடைய மற்ற விஷயங்களோட சேர்த்து அரசியலும் சேர்த்து நீங்கள் கற்றுக்குங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட சந்திக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.